நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய உள்ளதாக மனித உரிமை காக்கும் கட்சியின் தலைவர் கார்த்திக் தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் பன்னீர்செல்வம் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் பழனிசாமியை கார்த்திக் நேரில் சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு தங்கள் கட்சி ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தார். அப்போது அதிமுகவுக்கு ஆதரவு மட்டும்தானா, இல்லை கட்சியையே அதிமுகவில் இணைக்க உள்ளீர்களா என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கான பதிலை விரைவில் அறிவிப்பதாக கார்த்திக் தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தானே வச்சுக்கோங்களேன். இல்லை, நீங்க அப்படியும் வச்சுக்கலாம், இல்ல பிரச்சாரம் பண்ண போறேன்னு வச்சுக்கலாம். உங்க யூகத்துக்கே விட்டுறேன். பிரச்சாரம் செய்யறேன்.